பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்தினுடைய வியாழக்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம்.
என் முடிவு இதுவே: கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்கலாகாது. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஏழு தொடங்கி இருபத்தி ஒன்று முடிய. அந்நாட்களில் நெடுநேர விவாதத்திற்கு பின்பு பேதுரு எழுந்து திருத்தூதர்களையும் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: சகோதரரே, பிற இனத்தவர் என் வாய்மொழி வழியாக நற்செய்தியை கேட்டு அதில் நம்பிக்கை கொள்ளும்படி கடவுள் தொடக்கத்திலேயே உங்களிடமிருந்து என்னை தேர்ந்தெடுத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உள்ளங்களையும் அறியும் கடவுள் நமக்கு தூய ஆவியை கொடுத்தது போல் அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொண்டார். நம்பிக்கையால் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார். நமக்கும் அவர்களுக்கும் இடையே அவர் எந்த வேறுபாடும் காட்டவில்லை. ஆகவே நம் மூதாதையரோ நாமோ சுமக்க இயலாத நுகத்தை இப்போது நீங்கள் இந்த சீடருடைய கழுத்தில் வைத்து கடவுளை ஏன் சோதிக்கிறீர்கள்? ஆண்டவர் இயேசுவின் அருளால் நாம் மீட்பு பெறுவது போலவே அவர்களும் மீட்பு பெறுகிறார்கள் என நம்புகிறோம். இதை கேட்டு அங்கு திரண்டிருந்தோர் யாவரும் அமைதியாயினர். கடவுள் தங்கள் வழியாக பிற இனத்தவரிடம் அடையாளங்களும் அருஞ்செயல்களும் செய்தார் என்பதை பர்னபாவும் பவுலும் எடுத்துரைத்ததை அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தனர். அவர்கள் பேசி முடித்ததும் யாக்கோபு அவர்களை பார்த்து கூறியது: சகோதரரே, நான் கூறுவதை கேளுங்கள். கடவுள் பிற இனத்தாரிடமிருந்து தமக்கென மக்களை தேர்ந்து கொள்ள முதலில் அவர்களை தேடி வந்த செய்தியை சீமோன் எடுத்துரைக்க கேட்டீர்கள். இறை வாக்கினரின் சொற்களும் இதற்கு ஒத்திருக்கின்றன. அவர்கள் பின்வருமாறு எழுதியுள்ளார்கள்: இவற்றுக்கு பின் நான் திரும்பி வந்து விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் எழுப்புவேன். அதிலுள்ள கிளிசல்களை பழுது பார்த்து அதை சீர்படுத்துவேன். அப்பொழுது மக்களுள் எஞ்சியிருப்போரும் என் திருப்பெயரை தாங்கியிருக்கும் வேற்று இனத்தார் அனைவரும் ஆண்டவரை தேடுவர் என்கிறார். இதை செயல்படுத்தும் ஆண்டவர் தொடக்கத்திலிருந்தே இதனை அவர் தெரியப்படுத்தியுள்ளார். எனவே என் முடிவு இதுவே: கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்கலாகாது. ஆனால் சிலைகளுக்கு படைக்கப்பட்டு தீட்டுப்பட்டவை, கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை, இரத்தம் மற்றும் வரத்தமை ஆகியவற்றை தவிர்க்குமாறு அவர்களுக்கு நாம் எழுத வேண்டும். மோசேயின் சட்டத்தை அறிவிப்போர் முற்காலத்திலிருந்தே எல்லா நகரங்களிலும் இருக்கின்றனர். அதனை ஓய்வு நாள் தோறும் தொழுகை கூடங்களிலும் வாசித்தும் வருகின்றனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொன்னூற்று ஆறு. ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினைந்து, வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பிலே நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினிய சொந்தங்களே, திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய மொழி இன்றைக்கு நாம் கேட்டபடியே ஆண்டவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவரது வியத்தகு செயல் என்ன என்பதனை நற்செய்தி நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. ஆண்டவருடைய வியத்தகு செயல் உண்மையிலேயே அவருடைய அன்பு என்பதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் எப்படி உலகம் தர முடியாத அமைதியை நான் தருகிறேன் என்று சொன்னாரோ, அதே போல இந்த உலகு காட்டுகின்ற அன்பு போன்றது அல்ல கிறிஸ்துவின் அன்பு என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த அன்பு ஆழம் நிறைந்தது, அர்த்தம் கொண்டது, வாழ்வு தரக்கூடியது. இந்த அன்பு நம் ஒவ்வொருவரையும் மிக அற்புதமாக வளர்த்தெடுக்கக்கூடிய ஊக்கப்படுத்துகின்ற, உற்சாகப்படுத்துகின்ற அன்பாக கிறிஸ்துவினுடைய அன்பு அமைந்திருக்கிறது. எனவே அந்த அன்பு எண்ணற்ற காரியங்களை செய்து காட்டுகின்றது. அது நமக்கு வியப்பாகவும் இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. சக்கேயுவை மிக அழகாக அற்புதமாக பெயர் சொல்லி அழைத்து அவரோடு விருந்துண்டு மகிழ்ந்து அவருடைய மனமாற்றத்தைக் கண்டு மகிழ்வு கண்ட அன்பு கிறிஸ்துவினுடைய அன்பு என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல தொங்கிக் கொண்டிருந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த சூழலில் கூட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திய அந்த நல்ல மனிதனினுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அவன் விருப்பத்தை அறிந்து அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு இன்றே நீ என்னோடு வான்வீட்டிலே இருப்பாய் என்று சொன்னது எவ்வளவு வியப்புக்குரிய அன்பு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போல இந்த அன்பு எவ்வளவு அர்த்தம் நிறைந்த அற்புதமான அன்பு என்பதனை கல்லறை மேட்டின் அருகிலே சென்று லாசரை எங்கே வைத்திருக்கின்றீர் என்று கேட்டபோது எல்லாருமாய் சுற்றி நின்று அழுது கொண்டிருந்த வேளையிலே இவரும் அழுதார் என்பதை வேதம் சொல்லி தந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு ஆழமான ஒரு அற்புதமான இந்த உலகு காட்டாத ஒரு அன்பைத்தான் இயேசுவினுடைய அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் காட்டி நிற்கின்றது. எனவே தாவீதரசர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கேற்ப நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை எல்லாம் எண்ணி மகிழ்ந்து அத்தகைய செயல்களை நாம் எல்லாருமே அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அறிவிப்பு என்று சொல்லும் பொழுது ஏதோ வார்த்தையினால் மட்டுமல்ல, அந்த கிறிஸ்துவினுடைய அன்பை நம்முடைய வாழ்வாக மாற்றி அந்த அன்பின் வழியாக நாம் சான்று பகர விளைய வேண்டும் என்பதுதான் நமக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு. என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் அதனைத்தான் மிக அழகாக கூறுகின்றார். அப்படி அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருந்து அந்த அன்பை பிறருக்கு நாம் அறிக்கை செய்ய விளைகின்ற பொழுது உண்மையான மகிழ்வு நமதாகும் என்பதை உணர்ந்து செயலாற்ற வரம் வேண்டுவோம். இறை அருள் பெறுவோம். இறைவனுடைய மேலான அன்பு நம் இதயத்தை என்றென்றும் எப்பொழுதும் நிரப்பட்டும். ஆமென்.